ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியும் தால்ச்சா தயிர் சட்னி தான் நம்ம வீட்டில் சாப்பாடு. ஸோ மட்டன் பிரியாணி வந்து நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா வந்து யூடியூப்பில் பாருங்கள். இந்த தால்ச்சா வந்து எப்படின்னா ஒன்றரை ஒன்றரை கிளாஸ் வந்து நான் துவரம் பருப்பும் முக்கால் கிளாஸ் வந்து கடலப்பருப்பும் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஒரு சொட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக மஞ்சத்தூள், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு குக்கரில் மூணு விசில் விட்டுற வேண்டியதுதான். இந்த எலும்பு போடுவாங்க, பட் என்கிட்ட எலும்பு இல்லாதனால நான் எலும்பு போடலை. உங்கள்கிட்ட எலும்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த தால்ச்சா பருப்பு வேக போடும் போதே எலும்பையும் போட்டு நல்லா பருப்பு ரெண்டு வெந்திருக்கணும். எனக்கு வந்து கடலப்பருப்பு தால்ச்சாவில் வந்து பருப்பு கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கரைஞ்சால் நல்லா இருக்காது. இதில் கத்திரிக்காய் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய், வாழைக்காய், சொரக்காய், நம்ம என்ன காய் வேணால் போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் இன்றைக்கி வந்து தால்ச்சாவில் வந்து மோஸ்ட்லி கத்திரிக்காய் வாழைக்காய் மட்டும்தான் போடுவேன். இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும்தான் வீட்டில் இருந்தனால கத்திரிக்காய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும், அரை ஸ்பூன் பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள், முக்கால் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நான் மூடி போட்டு நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் புளிப்புக்கு மாங்காய் இருந்துச்சுன்னா நான் புளிப்புக்கு ஊற்ற மாட்டேன். மாங்காய் இல்லாததுனால அரை நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சு கொஞ்சம் புளி தண்ணியை மட்டும் அதில் ஊற்றிருக்கேன். நல்லா ஊற்றி இறக்குனா நான் சுவையான வந்து தால்ச்சா ரெடி ஆயிரும். பிரியாணி வந்து மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு யூடியூப்பில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோ வேணும்னா ஃபுல்லாக போய் பாருங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ உங்களுக்கு அப்டேட் உங்களுக்கு உடனே உடனே வரணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். Thank you friends. N video பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.